இனிய உள்ளங்களுக்கு வணக்கம். வேலை செய்ய தொடங்கும் போது கடினமான வேலைகளை பின்னால் பார்த்து கொள்ளலாம் என்று அவற்றை தள்ளி வைத்துவிட்டு எளிதான வேலைகளை செய்வது பலரின் பழக்கம். ஆனால் நேரமாக ஆக கடினமான வேலை செய்வதில் ஆர்வம் குறைந்து அதை செய்யாமலே விட்டுவிடும் அபாயமும் ஏற்படும். இந்த வீடியோவில் கடினமான வேலைகளை கூட எளிதாக செய்வது எப்படி என்று பார்க்கலாம். வாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பயனடையுங்கள். நம்பர் ஒன், கடினமான வேலை என்று நினைக்காதீர்கள். முதலில் செய்யப்போகும் வேலை கடினமானது என்று நினைக்க வேண்டாம். அதுவும் செய்யக்கூடிய ஒரு எளிதான வேலையே என்று மனதளவில் நினைக்க வேண்டும். அப்போதுதான் அதை செய்வதில் ஆர்வம் உண்டாகும். உதாரணமாக, நூறு பக்கத்தில் ஒரு ஆய்வு கட்டுரை எழுத வேண்டும் என்று வைத்துக்கொள்ளுங்கள். இது இம்சையான வேலை, கடினமான வேலை என்று நினைக்க தொடங்கும் போது அந்த வேலையை பற்றி நினைத்தாலே வெறுப்பு ஏற்படும். அப்படி இல்லாமல் நான் செய்யப்போவது ஒரு சுவாரஸ்யமான வேலை என்று நினைக்க வேண்டும். அதனால் இயல்பாக அதன் மேல் ஒரு ஆர்வம் உண்டாகும். நம்பர் டூ, ரோபோ போல செய்ய ஆரம்பிக்கவும். கடினமான வேலையை கூட அமர்ந்து ரோபோ போல செய்ய தொடங்கிவிடுங்கள். மனதில் எழும் தேவையில்லாத எண்ணங்களை அடக்கிவிட்டு வேலையை தொடங்க வேண்டும். இல்லாவிட்டால் இதை செய்யலாமா வேண்டாமா என்று மனம் பட்டிமன்றம் நடத்த ஆரம்பித்துவிடும். எதை பற்றியும் சிந்திக்காமல் வேலையை தொடங்கிவிடவும். நம்பர் த்ரீ, சிறிய பகுதிகளாக பிரித்து கொள்ளுதல். நூறு பக்க ஆய்வு கட்டுரையை முதலில் சிறு பகுதிகளாக பிரித்து கொள்ள வேண்டும். முன்னுரை, அத்தியாயங்கள், முடிவுரை என்று அதனுடைய வடிவத்தையும் அதை எப்படி எழுதப் போகிறீர்கள் என்பதையும் தீர்மானித்து கொள்ள வேண்டும். பின்பு அதற்கு தேவையான தகவல்களை சேகரித்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஐந்து பக்கங்கள் எழுதுவது என்று ஒரு இலக்கு நிர்ணயித்து கொள்ள வேண்டும். ஐந்து பக்கங்களை மட்டும் இன்று எழுதி முடித்தால் போதுமானது. வேறு அதை பற்றி சிந்திக்க தேவையில்லை. நம்பர் ஃபோர், காலக்கெடு நிர்ணயித்தல். பல காலக்கெடுக்களுடன் ஒரு பெரிய செயலை செய்ய தொடங்கிவிட வேண்டும். அதாவது பெரிய வேலையை சிறு பகுதியாக பிரித்து கொண்டு அதனுடைய இருபத்தைந்து சதவீத வேலையை பத்தாம் தேதிக்குள் முடிக்க வேண்டும். ஐம்பது சதவீத வேலையை இருபதாம் தேதிக்குள் முடிக்கணும். வேலை முழுவதையும் முப்பது நாட்களில் முடிக்க வேண்டும் என்கிற மாதிரியான காலக்கெடுவை உருவாக்கி செய்ய தொடங்கிவிட்டால் எவ்வளவு கடினமான வேலையும் எளிதாக முடித்து விடலாம். ஜப்பானிய நுட்பமான பொமட்டோரோவை பயன்படுத்த வேண்டும். இருபத்தைந்து நிமிடங்கள் வேலை செய்யவும், பின்பு ஐந்து நிமிடம் பிரேக் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இதேபோல் நான்கு முறை வேலை செய்த பின் ஒரு நீண்ட இடைவெளி எடுத்துக்கொள்ளலாம். அது முப்பது நிமிடங்கள் வரை நீடிக்கலாம். இந்த டெக்னிக் மனதிற்கும் உடலுக்கும் உற்சாகத்தை தந்து வேலையை மிக விரைவாக செய்ய வைக்கும். நம்பர் சிக்ஸ், நேர்மறையாக இருத்தல். எப்போதும் நேர்மறையாக மனதை வைத்துக்கொள்ள வேண்டும். அதே போல சிறிய இலக்குகளை ஒவ்வொன்றாக முடிக்கும்போது தனக்குத்தானே சிறிய வெகுமதி கொடுத்து கொள்ள வேண்டும். இப்படி இந்த ஆறு உத்திகளையும் பயன்படுத்தும் போது மிக கடினமான வேலையை கூட எளிதாக முடித்து விடலாம். இன்றே இந்த உத்திகளை பயன்படுத்தி வாழ்வில் உயர்ந்த நிலையை அடையுங்கள். வாழ்க்கை இனிக்கட்டும். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.